பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் யூதாவின் 18வது ராஜாவாக இருந்த யோயாக்கீமை குறித்து தியானித்தோம். தேவ பிள்ளைகளை, 19வது ராஜா யோயாக்கீன். நாம் இன்றைக்கு யூதாவின் கடைசி ராஜா 20வது ராஜாவாய் இருந்த சிதேக்கியாவை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக யூத ஜனங்க பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்ட காரணங்கள் பல காரணங்கள். அவைகளில் ஒன்று, ஓய்வு நாள் பிரமாணத்தை நம்ம கை கொள்ளலை. தேவ பிள்ளைகளே, அதாவது ஓய்வு நாள் வருஷத்தை யூத ஜனங்க கை கொள்ளாதவர்களாக காணப்பட்டாங்க. ஆண்டவர் மோசே யோசுவா மூலியமா கொடுக்கப்பட்ட பிரமாணம் என்னவென்று சொன்னால், 6 வருஷம் விதைப்பு அறுப்பு விவசாயம் பண்ணுங்க, 7வது வருஷம் நிலம் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் ஒரு பிரமாணத்தை கொடுக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், 7வது வருஷம் 6வது வருஷம் அறுவடை செய்கிற அந்த அறுவடையில மீந்து விட்டதை மறந்து விட்டதை திரும்ப போய் எடுக்கக்கூடாது என்றும், 7வது வருஷத்தை தானாய் விளைந்தது அது ஏழைகளுக்கும் பரதேசிகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் ஆகாரமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த பிரமாணத்தை ஏழை எளியோர்களை நேசித்த நிமித்தமா இந்த பிரமாணத்தை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, விவசாய நிலமும் வளமாய் காணப்படும். ஒரு வருஷம் 7வது வருஷம் நிலம் ஓய்ந்திருக்கும் போது அங்கே ஆடு மாடுகள் வந்து, அதாவது புற்களையும் தானாய் விளைந்தது மேய்ந்து அவைகள் இடுகிற உரத்தின் நிமித்தமாக சாணத்தின் நிமித்தமாக அந்த விவசாய நிலம் எப்படி காணப்படும்னா வளமாய் காணப்படும். ஆகவே இந்த பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, யூத ஜனங்களுக்கு 6வது வருஷத்துல கர்த்தர் ரெட்டிப்பான அறுவடை கொடுத்த நிமித்தமா இவங்க பேராசை நிறைந்தவர்களாய் பிரமாணத்தை மீறி 7வது வருஷமும் இவங்க அதாவது விதைப்பு அறுவடை காரியங்களை போய் ஈடுபட்ட நிமித்தமா, அதாவது யூதேயா 70 வருஷம் ஓய்ந்து இருக்கும்படியா ஒருவரும் குடி இல்லாம விதைப்பு அறுப்பு ஒன்றும் இராதபடி, அதாவது 70 வருஷம் ஓய்ந்து இருக்கும்படியா கர்த்தர் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை யூதருக்குள் அனுப்பி சிறைபிடித்து கொண்டு போகும்படியான காரியத்தை நம்ம செய்தார். தேவ பிள்ளைகளே, கடைசி ராஜா இந்த சிதேக்கியாவை குறித்து தான் நாம் ஒவ்வொரு காரியங்களாக நாம் தியானித்து கொண்டு வரப்போகிறோம். இவரை குறித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் 11-16 வரைக்கும், 2 ராஜாக்களின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 18-20, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, இவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த சிதேக்கியா எப்படிப்பட்டவர் என்று சொன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கும் பயப்படல, தீர்க்கதரிசியும் அற்பமாய் எண்ணினவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசி இவருக்கு முன்பதாக, அதாவது சிதேக்கியா இரவுல தனித்து குளிர் காய்ந்து கொண்டு இருக்கும் போது, அவர் குளிர் காய்கிற தனித்து இருக்கிற இடம் யாருக்கும் தெரியாது. அந்த இடத்துல எரேமியா தீர்க்கதரிசி தன் தோளின் மேல் நுகத்தடியை வைத்துக்கொண்டு, நுகத்தடிக்கு மேல ரெண்டு கரங்களை வைத்துக்கொண்டு எரேமியா தீர்க்கதரிசி சிதேக்கியாவின் இடத்துல சொல்லுகிறார், பாபிலோன் நுகத்து கீழே வந்துடுங்க, பாபிலோன் சிறையிருப்புக்கு போயிடுங்க, தேவாலயம் மிஞ்சும், வீடுகளும் அதாவது பிள்ளைகளும் காக்கப்படுவார்கள் என்று தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கூட சிதேக்கியா ராஜா நம்பல. காரணம் தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே இது எங்க பார்க்கலாம்னா எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துல இவைகளை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, எரேமியா அதாவது கல்தேயர் பாபிலோன் ஆட்சி கீழே போய்விடுங்கள் என்று சொல்லுகிறார். அந்நாட்களிலே அதாவது பிரதான ஆசாரனா யாரு காணப்பட்டார்னா பஸ்கூர். பிற்பாடு தீர்க்கதரிசியா யாரு இருந்தார்னா அனனியா. தேவ பிள்ளைகளே, இந்த அனனியா ஒரு பொய்யான தீர்க்கதரிசி. இந்த அனனியா சொல்லுகிறார், எரேமியா சொல்லுகிற வார்த்தை நடக்காது என்று சொன்ன உடனே இதை சிதேக்கியா ராஜா நம்பினார். அதாவது எரேமியா தீர்க்கதரிசினால சொல்லப்பட்டதை யாரு நம்பலன்னா சிதேக்கியா ராஜா நம்பல. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பஸ்கூர் எரேமியாவை அடித்து காவலில போட்டு வைத்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் அல்ல தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 39ஆம் அதிகாரம், இரண்டாவது காரியம் 39ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இந்த சிதேக்கியா ராஜா 11 வருஷம் ஆட்சி செய்கிறார். இவர் ஆட்சிக்கு வந்த 9வது வருஷத்துல பாபிலோன் ராஜா எருசலேமில் வந்து முற்றுகை போடுகிறார். அந்த நேரம் பார்த்து எகிப்தின் சேனை யூதேயாவுக்குள்ள புறப்பட்டு வந்த உடனே நடந்த சம்பவம் என்னவென்று சொன்னா, பாபிலோன் தேசத்தார் தன் தேசத்துக்கு, அதாவது பின்வாங்கி போகிறது போல தன் தேசத்துக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. எரேமியா சொன்ன வார்த்தை நிறைவேறவில்லை என்று சொல்லி இதனால எரேமியாவை பிடித்து பல நாட்களாக காவல்ல போட்டு வைத்தார்கள் என்று சொல்லி எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 15-16 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, எரேமியா சொல்லுகிறார், திரும்பவும் பாபிலோன் ராஜா தேசத்தை, அதாவது யூதேயாவை அழிக்கும்படியா வருவார். அப்போது ராஜ குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் செத்து போவீர்கள் என்றும், பிற்பாடு யூதேயா தீக்கரையாக்கப்படும், தேவாலயத்துடைய அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்படும் என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆனாலும் எரேமியா தீர்க்கதரிசியுடைய வார்த்தை என்ன பண்ணா நம்பல. காரணம் நான் தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் பொய்யான தீர்க்க தரிசனம் உரைத்த பொய்யான மனுஷனை எப்படி இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க விசுவாசிகள் நாடி காணப்படுகிறார்களோ அதே போலதான் அந்த அனனியா பொய்யான தீர்க்கதரிசியுடைய வார்த்தை என்ன நம்பினாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, எரேமியாவை பிடித்து தண்ணீர் இல்லாத குழியில நம்மனா கிணற்றுல போட்டு வைத்தாங்க. இது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது. அநேக நாட்களாக எரேமியா தண்ணீரும் இல்லை, சாப்பிடும் இல்லை, சாகும் தருவாயில இருக்கும் போதுதான் அப்போது பிரதான, அதாவது தேவ பிள்ளைகளை, அப்போது பிரதானி ஒருவன் ராஜாவினிடத்தில் போகிறார். எரேமியாவை குறித்து பரிந்து பேசி விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த பிரதானி பெயர் எபெத்மெலேக். இது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 7-13 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசிய 11ஆம் வசனத்துல அந்த தண்ணீர் இல்லாத கிணற்றிலிருந்து துறவுல இருந்து எரேமியா தூக்கி விட்ட பிற்பாடு சிதேக்கியா எரேமியாவை ரகசியமா அழைக்கிறார். தீர்க்க தரிசனம் கேட்கிறார். நீ சொன்னது நடந்ததே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எரேமியா இடத்துல கேட்ட உடனே எரேமியா சொல்லுகிறார், நாம் பாபிலோன் சிறையிருப்பு கீழே போயிடுவோம், வந்துருங்க, அப்பதான் தேவாலயம் காக்கப்படும், சாலமோன் ராஜாவால கட்டப்பட்ட தேவாலயம் மீதுமா நிற்கும் என்று சொன்னாலும் கூட தேவ பிள்ளைகளை ரகசியமா அழைத்து எரேமியா இடத்துல தீர்க்க தரிசனம் கேட்டாலும் கூட எரேமியாவுடைய வார்த்தை என்னவன்னா பகைத்தார். காரணம் என்னன்னா, பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்லுகிறே, அதாவது அனனியா திரும்ப சொல்லுகிறார், இது நடக்காது என்று சொன்ன உடனே தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தை செவி கொடுக்கல. தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 14-15 18ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு 3 ஆண்டுகள் பாபிலோன் ராஜா வந்து எருசலேம் நகரத்தை நம்மனா முற்றுகை இடுகிறார். எரேமியா சொல்லுகிறார், ராஜாவே, பாபிலோன் சிறையிருப்புக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம், எருசலேம் நகரமும் ஆலயம் காக்கப்படும் என்று திரும்பவும் சொல்லுகிறார். ஆனாலும் எரேமியாவுடைய வார்த்தைக்கு சிதேக்கியா ராஜா கீழ்ப்படியில, தன்னை தாழ்த்தும் கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கல. தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே 3 வருஷம் கடுமையான பஞ்சமாய் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, சிதேக்கியா ராஜா பிடிவாதமாய் இருக்கிறார். கர்த்தருக்கும் தன்னை ஒப்பு கொடுக்கல, தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாதவராக காணப்பட்டார். அவர் கடைசியா 11வது வருஷம் நிறைவேறும் போது தேவ பிள்ளைகளை அவரை பாபிலோன் ராஜாக்கள் வந்து, பாபிலோன் ராஜா சிறையிருப்பு வந்திருக்கிறது என்று சொன்ன உடனே ஒரு சின்ன சந்து மத்தியில, காம்பவுண்ட் சுவர் மத்தியில என்ன பண்ணா ஓடுகிறார். பாபிலோன் ராஜா அவரை பிடித்து, சேவகர்கள் அவர்களை பிடித்து, அவர் கண்ணுக்கு முன்பதாகவே அவர் 2 பிள்ளைகளை என்ன பண்ணா வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. 2 ராஜாக்களின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 6ல இருந்து 7 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா அவர் 2 கண்கள் என்ன பண்ணா பிடுங்கப்படுகிறது. எரேமியா சொன்னது அப்படியே நடந்தது. தேவ பிள்ளைகளே, எரேமியா எவ்வளவுதான் சொன்னாலும் இவர் கேட்கல. பொய்யான தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை கேட்டாரு, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. தேவ பிள்ளைகளே, சுய பக்தி யாருக்கு இருக்கிறதோ, அதாவது சுயமாய் நடந்து கொள்ளும்படியா யாரு விரும்புகிறார்களோ, யாருக்கு பாவத்தை விட்டு வருவதற்கு மனது இல்லையோ அவர்களிடத்துல நீங்க பார்ப்பீங்கன்னா பிடிவாதம் இருக்கும். பிற்பாடு அதை கர்த்தருடைய வார்த்தை என்னதான் போதித்தாலும், அதாவது படித்தாலும், ஜெபம் பண்ணாலும், ஊழியம் செய்தாலும், ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாம காணப்படும். கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு விரோதமாய் வந்தாலும் கூட அதை புறக்கணிக்கிறவர்களாக காணப்படுவாங்க. தேவ பிள்ளைகளை, இவர் அந்த சந்துகள் இடையில ஓடுகிறார். இவரை பிடித்து கடைசியாக இவரை பாபிலோன் கொண்டு போகப்பட்டு இவர் தேவ பிள்ளைகளே பராக்கிரமசாலியா இருந்த சிம்சோனும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைங்க. 2 கண்களும் பிடுங்கப்படுதுங்க. கண்ணும் போயிடுச்சு, தரிசனமும் போயிடுச்சு, ஊழியமும் போனதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பாவம் நம், அதாவது அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட சொல்லுகிறார், இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனக்கண்களை அவனை குருடாக்குறான். அதாவது பிசாசு சத்தியம் தெரிந்தாலும் சத்தியத்தின்படி நடக்காதபடி இருதயத்தை இருளாக்கி பிற்பாடு மாம்ச கண்களை இழக்கும்படியா கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை இழக்கும்படியானவனா செய்வான். ஆகவே கர்த்தர் என்ன காரியம் சொல்லுகிறாரோ, அது தீர்க்கதரிசியா இருக்கட்டும், ஊழியக்காரனாக இருக்கட்டும், பிற்பாடு அப்போஸ்தலராக இருக்கட்டும், பிஷப்பாக இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறா நடப்பார்களானா அவர்கள் கண்கள் இல்லாதவர்களாய் பிடுங்கப்படுவார்கள் என்று வேதத்தின் வாயிலாக சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய ராஜபாரம் ஊழியங்கள் நிலைக்க கர்த்தர் உதவி செய்வார். இல்லை என்று சொன்னால் பிடுங்கப்படும். ஜெபிப்போம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.